சேனல் இன்றைய பதிவு இயற்கை வேளாண்மைக்கான வழிகள், இயற்கை வேளாண்மை எப்படி செய்வது, எந்தெந்த உரங்களை பயன்படுத்துவது என்று சொல்லக்கூடிய பகுதியை உங்களுக்கு இந்த பகுதியில் காட்டும். பனைமரம் வளர்ப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் குறையாமல் பாதுகாக்கப்படுகிறது. வைக்கோலை மடியச் செய்து உழுவதோடு மட்டும் இல்லாமல் பருமம் வந்தவுடன் தேக்கி உழுதல் வேண்டும். உழும்பொழுது தொழு உரம் இட வேண்டும். சிறிய வாய்க்கால்கள் அமைத்தல், மழைநீரை சேமித்தல் போன்ற செயல்களாக கிணற்று தண்ணீர் மட்டம் உயரும். வேதியியல் கலப்பில்லாத பூச்சிக்கொல்லியை பயன்படுத்த வேண்டும். இதனால் பூச்சிகளிடமிருந்து பயிர்களும் மண்ணில் மண்புழு போன்ற சிறிய உயிர்களும் பாதுகாக்கப்படுகின்றன. இயற்கையாகவே உரத்தையும் உருவாக்கிட வேண்டும். இத் இதனால் நுண்ணுயிர் பெருக்கம் குறையாமல் மண் சத்து வீணாகாமல் நிலத்தை வளமாக வைத்து கொள்ள முடியும். எனவே மரங்களை வளர்த்து மழைநீரை சேமித்து இயற்கை வழியில் வேளாண்மை செய்து நலமோடு வாழ்வோம். ஆகவே இயற்கை வேளாண்மையை பயன்படுத்தும். அடுத்து இன்னொரு பதிவில் இந்த இயற்கை உரங்கள் தயாரிப்பது எப்படி என்று சொல்லக்கூடிய அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.